புகாரி முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மனிதர் வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது ரசூலுல்லாஹ் அவங்க வரதுக்கு முன்னாடி இவர் மோசமானவர் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லிட்டு அவர் வந்து பேசும்போது கனிவாக பேசிட்டு போயிட்டாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு கேட்குறாங்க, வேற சொல்ல நீங்கள் ஒன்று சொன்னீங்க, ஆனால் அவர்கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் அருவருப்பாக பேசக்கூடியவர்கிட்ட இப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் வருது. இதில் என்ன கேள்வினா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறம் பேசுவது சம்பந்தமாக நிறையா நம்ம அதை எச்சரிச்சிருக்காங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு ஒரு கண்ணாடி போன்று இருக்கணும். அதே போன்று வந்து நம்ம அந்த மனிதர்கள்ட்ட அவருடைய குறைகளை எடுத்து சொல்லணும் நேரடியா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இப்படி புறம் பேசுவதெல்லாம் எச்சரித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அணுகுமுறையை ஏன் இப்படி கையாண்டாங்க அப்படி கேள்வி. அதே போன்று இந்த செய்தியை ஆதாரமாக வைத்து இன்று பெரும்பான்மையான முஸ்லிம் மக்களும் ஒரு மனிதர் சக முஸ்லிமை சந்திக்கும் போது நேரடியாக பார்க்கும்போது சிரித்து கனிவாக பேசிவிடுறாங்க. அவர் அந்த சபையிலேருந்து கொஞ்சம் விலகி போயிட்டு அவரை பற்றி குறை பேசிக் கொள்றாங்க. காரணம், இந்த ஹதீஸை முன்வைத்து விட்டு அதுக்கு ஒரு ஹிக்மத் என்கின்ற ஒரு பேரும் வைத்து விடுகிறார்கள். இதற்கான விளக்கம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாரு, அவரை வந்து நல்ல முறையில பேசி அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கு பிறகு போனதுக்கு பிறகு அந்த மனிதர் வந்து நல்லவர் இல்லைன்னு ஒரு கருத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இப்ப நம்மளும் அப்படி பேசிக்கலாம் தானே, சில பேர் அப்படி எல்லாம் சொல்றாங்க. ஒருத்தர் வந்துட்டு போனதுக்கு பிறகு அவரை பத்தி நிறைய கழுவி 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 ஊற்ற வேண்டியது கேட்டா, ஆமா அவர் ரசூலுல்லாவே பேசியிருக்காங்க தானே அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறாங்க. இது சரியான்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த ஒரு செயலை மட்டும் நம்ம தனியா பிரிச்சு எடுத்து பார்க்க கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய மொத்த வாழ்க்கையையும் மொத்த போதனைகளையும் சேர்த்து தான் அதுக்கு முரணில்லாத வகையில தான் இந்த ஹதீஸை நம்ம புரிந்து கொள்ளணும். மத்த எல்லாத்தையும் விட்டுட்டு இதை ஒண்ணு மட்டும் இந்த புறம் சம்பந்தமாக இந்த ஒண்ணு மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வுடைய போதனையில கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆமா முன்னாடி பார்த்து சிரிச்சுக்கலாம், பின்னாடி பார்த்து கழுவி ஊத்திக்கலாம்ன்ற மாதிரி நம்ம முடிவுக்கு வரலாம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய போதனைகள்ல இந்த ஒன்னை தவிர புறம் சம்பந்தமாக அவங்களுடைய போதனைகளை எடுத்து பார்த்தா எல்லாத்தையுமே கடுமையா எச்சரிக்கிறாங்க. மறுமையில் அவ்வளவு பெரிய தண்டனை உங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. குர்ஆன்லயும் அல்லாஹ் கடுமையாக அதை எச்சரித்து தான் பல விஷயங்களை சொல்றான். அது மாதிரி அது வந்து உன்னுடைய சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமமானது. உன்னுடைய சகோதரனுடைய உடம்ப அறுத்து சாப்பிடுறதுக்கு விரும்புவோமா? அது எவ்வளவு அருவருப்பா நினைப்போம், அவ்வளவு அருவருப்பானது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப கடுமையாகத்தான் மார்க்கை எச்சரிச்சிருக்கிறது, ரசூலுல்லாஹ் எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்ப அப்படி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல இப்படி நடந்தாங்க அப்படின்னா இதுக்கு முரணில்லாத வகையில் அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கு முரணில்லாத வகையில் என்ன, புறம் பேசக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் சில விதிவிலக்குகளை அதில் வழங்குகிறது. புறம் பேசக்கூடாதுதான், ஆனா சில சந்தர்ப்பங்களில் பேசுவதற்கு அனுமதியும் வழங்குகிறது. சில நேர நோக்கங்களை மையமாக கொண்டு, சில தேவைகளை மையமாக கொண்டு, மனித குலத்திற்கு கிடைக்கக்கூடிய சில நன்மைகளை கவனத்துல கொண்டு புறத்திற்கு அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அது மாதிரி அனுமதிக்கப்பட்ட ஒரு புறமாக ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல புறம் பேசியிருப்பாங்க.
ரசூலுல்லாஹ்வுடைய இந்த புறம் என்பது தடுக்கப்பட்ட புறம் அல்ல. புறத்துல ரெண்டு இருக்கிறது. ஒருத்தன் இல்லாத நேரத்துல அவன் விரும்பாததை பேசுறதுதான். ஆனா அவன் விரும்பாததை பேசுறது ஏன் பேசுறோம், எதுக்கு பேசுறோம்? நன்மைக்கு பேசுறோமா, வெறுமனே அவனை குறை சொல்லி அவனை அசிங்கப்படுத்தி அவனை மானபங்கப்படுத்துறதுக்காண்டி பேசுறோமா, எதுக்கு பேசுறோம் என்று இருக்கிறது. இப்ப நல்ல நோக்கத்திலே பேசப்படுவதாக இருந்தால், மக்களுக்கு ஏற்படுகிற கேடுகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக பேசப்படுவதாக இருந்தால் அப்படிப்பட்ட புறப்பேச்சுக்களை மார்க்கம் அனுமதிக்கிறது. இப்ப ஒரு மனிதர், இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில எடுத்துங்க, நமக்கு தெரிஞ்ச நிகழ்வுகள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு திருமணம் சம்பந்தமாக ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணி வந்து கேட்கறாங்க, நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறது? ரெண்டு பேரும் என்ன பெண் கேட்கறாங்க. அபூஜஹமும் கேட்கிறாரு, முஆவியாவும் கேட்கிறாங்க, யாரை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் விட்டுட்டு மூணாவது இன்னொரு ஆளை ரெஃபர் பண்றாங்க. வெறுமனே மூணாவது ஆளை மட்டும் சொன்னதோட நிப்பாட்டல, இந்த ரெண்டு பேரும் உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க? அவரையா முஆவியாவையா சொல்றியா? முஆவியா அவர் ரொம்ப கஞ்ச நாள ஆள், அவர் செலவு பண்ண மாட்டாரு அப்படின்னா உனக்கு சரிப்பட்டு வருமா? சரிப்பட்டு வராத. அப்ப ஒருத்தரை கஞ்சன்னு சொல்றது சரியா தப்பா? அவன் இல்லாத நேரத்துல பேசக்கூடாது தானே, ஆனா அதை சொல்ல பேசுறாங்க. அதே மாதிரி அபூஜஹம் அந்த ஆளு கடுமையான கோவக்காரராச்சே, சாட்டை கீழே வைக்க மாட்டாரு, பலார் பலார்னு விழுத்துருவாங்க, செட் ஆகும் உனக்கு, அடி வாங்கிக்கிட்டே இருக்கணும் முடியுமா அப்படின்னு சரி வராது. அப்படி இந்த மூணாவது இன்னொருத்தரை காட்டி இவரை திருமணம் செஞ்சுக்கங்க. இப்ப ரசூலுல்லாஹ் பேசியது புறம் தான், ஆனால் இந்த புறம் அனுமதிக்கப்பட்ட புறம். ஏன் அனுமதிக்கப்படுகிறது? இதை ரசூலுல்லாஹ் குறை சொல்றதுக்காண்டி சொல்லல. பாத்தியா அந்த மாதிரியா, பாத்தியா கஞ்ச பிசினார் இவ்வளவு வந்தும் ஒரு காசு கொடுக்கானா, அல்லாஹ் நமக்கெல்லாம் கொடுத்தாம்னா அள்ளி அள்ளி கொடுக்கா. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, தெருவில் யாராவது ஒருத்தர் ரெண்டு மாடி கட்டிடக்கூடாது, கட்டிட்டு அங்கிட்டு போன இடத்துல எதுவும் இல்லைன்னா ஏதாவது காரணம் சொல்லிட்டாருன்னா போதும், ஒரு காசுக்கு புண்ணியம் இல்லையே, கொடுத்து என்னங்க மனசு இல்லையேங்க, லட்ச லட்சமா கோடி கோடியா பேங்க்ல வச்சு என்ன மனசு இல்லையே, நம்ம ஏழை குடிசையில உட்காந்துருக்கோம், நமக்கு மட்டும் நல்லா கொடுத்தாம்னா இந்த பேச்சு இருக்க, இது வெறுமனே புறம் பேசுறதை தவிர வேற, அவரை குறை சொல்றதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இப்படி ரசூலுல்லாஹ் பேசல. ரசூலுல்லாஹ் எப்படி பேசுறாங்கன்னு கேட்டா, இந்த இடத்துல இவருடைய குறையை நான் சொல்லலாட்டி சம்பந்தப்பட்டவங்க அந்த அம்மா பாதிக்கப்படுவாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. மாப்பிள்ளைய பத்தி பொண்ணை பத்தி விசாரிக்கிறது ரொம்ப சூப்பர், கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு பிறகு பெரிய குடியாரனா இருந்தவன என்ன பண்றது? அப்ப கிடையாது, ஏன் சொல்லலையே, உன் பிள்ளைக்கு நீ இருப்பியா இது மாதிரி இருப்பீங்களா, என் பிள்ளைக்குன்னு வரும்போது நான் அப்படி இருப்பேனா, அப்ப நான் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன் தானே. அந்த மாதிரி நன்மையை கருத்திலே கொண்டு பேசப்படுகிற புறமாக இருந்தால் அந்த புறத்திற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அந்த வகையில ரசூலுல்லாஹ் இதை எப்படி, இது சம்பந்தமா வேற எதுவும் குறிப்புகள் கிடைக்கிற மாதிரி நமக்கு தெரியல. இந்த நிகழ்வு சம்பந்தமா இவர் இப்படி இருந்தாரு, வேற வேற சபையில அப்படி பேசுனாங்க வச்சாங்க என்று வேறு மேலதிகமான தகவல்கள் எதுவும் நமக்கு தெரியல. அப்ப நம்ம இது என்ன முடிவுக்கு வரோம்? இந்த மாதிரி ஏதோ ஒரு கேரக்டர் சம்பந்தமா அனுமதிக்கப்பட்ட ஒரு புறத்தை தான் ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு மக்களை எச்சரிப்பதற்காக, இவர் வந்தாருன்னா கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க, இவர் பேச்சில் மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க அப்படின்னு பிற மக்கள் இவருடைய தொல்லையிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி அனுமதிக்கப்பட்டதில் உள்ள புறத்தை தான் ரசூலுல்லாஹ் பேசியிருக்காங்களே தவிர குறை பேசி திரிகிற புறத்தை நபி அவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள், அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நாம் இந்த ஹதீஸை புரிந்து கொள்ள வேண்டும்.